6 மணி நேரமாக ஒரே இடத்தில் நிற்கும் ராட்சசன். அடுத்த 12 மணி நேரத்தில் சென்னைக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய டேஞ்சர். கோர தாண்டவம் ஆடுவதை தள்ளி போட்டதா FENGAL புயல்? புயலால் சென்னைக்கு என்ன பாதிப்பு? சரியாக எந்த இடத்தில் கரையை கடக்கும்? கரையை கடக்கும் போது என்ன பாதிப்பு வரும்? இந்த காணொலியில் விரிவாக காணலாம். தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தற்போது கனமழை காரணமாக பாதிப்புகள் அதிக அளவில் இருந்து வருகிறது. சமீபத்தில் மயிலாடுதுறையில் கூட 150 ஆண்டுகள் பழமையான வீடு இடிந்து விழுந்து துவம்சமானது. இந்த ஒரு சூழலில் வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது பீதியை கிளப்பியுள்ளது. நேற்று மாலையிலேயே FENGAL புயலாக உருவாகக்கூடும் என்று கணிக்கப்பட்டிருந்த நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக ஓர் சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில் 490 கிலோமீட்டர் தொலைவில் நிலவுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 6 மணி நேரமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகராமல் ஒரே இடத்தில் இருப்பதாகவும் இந்திய வானிலை மையம் தற்போது கணித்துள்ளது. மேலும் நவம்பர் 30ஆம் தேதி காரைக்கால் மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமான தகவலான புயல் எப்போது உருவாகும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஆம், புயல் உருவாவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக உருவாகவும் வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. புயலாக மாறிய பின் கரையை நெருங்கும் போது அது வலுவிழக்கவும் வாய்ப்பிருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது.
புயல் வந்து இது அதிதீவிர புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளதா?
தற்பொழுது இல்லை. கனமழை பொதுவாக வடகடலோர மாவட்டங்களில் தான், நம்ம எதிர்பார்க்கிறோம். இதனுடைய குறிப்பிட மட்டும் நம்ம சொன்ன மாதிரி முன்னாடி சொல்லியிருக்கோம், 24 மணி நேரத்தில் எங்கெங்கே இருக்கோ அதை பொறுத்திருக்கு.
குறிப்பான மாவட்டங்கள்னா
டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்கள் வரக்கூடிய 24 மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இது வந்து 24 மணி நேரத்துக்கு. அடுத்து
இந்த புயல் வந்து இது அதிதீவிர புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு உள்ளதா?
தற்பொழுது இல்லை. கனமழை பொதுவாக வடகடலோர மாவட்டங்களில் தான், நம்ம எதிர்பார்க்கிறோம். இதனுடைய குறிப்பிட மட்டும் நம்ம சொன்ன மாதிரி முன்னாடி சொல்லியிருக்கோம், 24 மணி நேரத்தில் எங்கெங்கே இருக்கோ அதை பொறுத்திருக்கு.
குறிப்பான மாவட்டங்கள்னா?
டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்கள். இப்போ வந்து நம்ம இருக்கும்போது நேற்று வந்து காற்று தாழ்வு மண்டலம் இருந்தது. இன்று காலை அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு, டிப்ரெஷனாக வலுப்பெற்றிருக்கு. தற்போது இன்றைய நிலவர காலை நிலவரப்படி வந்து கிட்டத்தட்ட நாகையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே சுமார் 590 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே சுமார் 800 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து தற்பொழுது சாதகமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தால் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடிய சூழ்நிலை கடலுக்கு நம்ம கடற்பகுதிகளுக்கு இணையாக 150 200 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளலாம். அதன் காரணமாக நம்ம வந்து மழையை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் அடுத்த 4 தினங்களுக்கு பரவலாக மிதமான மழை. பொதுவாக பார்த்தோம்னா ஜென்ரலாக பார்க்கும்பொழுது மிதமான மழை தான். கனமழை என்பது சில பகுதிகளில் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், மற்றபடி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இது வந்து 24 மணி நேரத்துக்கு. அடுத்து வரக்கூடிய நாளை 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கடலூர், மயிலாடுதுறை இங்க வந்து ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. 28ஆம் தேதி பார்க்கின்ற பொழுது இப்போ அது சிஸ்டம் இன்னும் கொஞ்சம் வடக்கு நகர்ந்து போவதால் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள் ஒரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் ஒரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 29ஆம் தேதி நமக்கு வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் தற்போது நிலவரப்படி ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.